ரஞ்சித்தை விமர்சனம் செய்கிறவங்க ஒரே ஒரு சீன் எடுத்துட்டா நாங்கள் அதுக்கப்புறம் படம் பார்க்குறதே விட்டுடுறோம்.
நிறைய மெசேஜஸ் இருக்குது இதில்.
ம்.
ஸோ எல்லாருமே தேட்டரில் வந்து தான் பார்க்கணும் அப்படின்னு.
அதே போல் அண்ணன் வெற்றிமாறன், அண்ணன் மாரி செல்வராஜ் பாரஞ்சித்தை விமர்சனம் செய்வதற்கு ஒரு தகுதி வேணும்.
ரொம்ப ஃபோனை பார்க்காம அப்படியே ஸ்க்ரீன்லேயே இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு அட்டம்ப்டாக இருந்தது.
போர் அடிக்காம
வெள்ளைக்காரனே தூண்டுறான் மாட்டுக்கறியை. எருமாடு ஒன்று காட்டுறாப்புல அண்ணன் ரஞ்சித் அண்ணன் பக்காவாக காமிச்சிருப்பாப்புல.
அந்த கதை வந்து அவர் ஜாதி ரீதியாக பண்ணுவாங்க, கேஸ்ட் ரீதியாக வரல. பட் ஆனால் இது பழைய காலத்து படமாக எடுத்திருக்காங்க.
ஓகே மேம், ரஞ்சித் அவர்களுடைய கரியரில் நிறைய படம் பண்ணியிருக்காங்க. மற்ற படங்கள் கூட இதை கம்பேர் பண்ணலாமா? இந்த படம் எப்படி இருக்கு?
2000 வருஷமாக எங்களை வந்துட்டு எல்லா படங்களையும் வந்து அடிமையாக தான் காமிச்சிருக்காங்க. ஒரு ஜமீன்தார் வந்து குதிரையில் வருவார், ஒரு சீன் அந்த சீனை வைக்க தேவையில்ல, அப்படியே கை கட்டிக்கிட்டு ஒரு வயலில் வேலை பார்ப்பாங்க. அவர் வந்து துண்டு எடுத்து அந்த துண்டு போட்டவங்கெல்லாம் இன்றைக்கி ஹீரோவாக காமிச்சிருக்காரு எங்கள் அண்ணன்.
ரஞ்சித் ஒரு படம்னாலே ஒரு சமூகம் சார்ந்து எடுப்பார் அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் வைக்கிறாங்க. இந்த படம் வந்து அந்த மாதிரி ஒரு சமூகம் சார்ந்தவங்க மட்டும் பார்க்குற மாதிரி இருக்குமா, இல்லை பொதுவாக தமிழக மக்கள் எல்லாருமே பார்க்குற மாதிரி? ஆனஸ்ட்டாக ஒரு 10 மதிப்பெண்க்கு இவ்வளோ மதிப்பெண் கொடுக்கணும் இந்த படத்துக்கு அப்படின்னா ஒரு Honest ரிவ்யூவாக எவ்வளோ கொடுப்பீங்க? மேம், படம் எப்படி இருக்குது? ஒரு ஜென்யூன் ரிவ்யூவாக எதிர்பார்க்குறோம்.
ஜென்யூன் ரிவ்யூனா நல்ல மெசேஜ் டெலிவர் ஆயிருக்கு. அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. லைக் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்குது மூவி, அந்த அளவுக்கு இருக்குது.
அந்த அளவுக்கு இருக்குங்களா?
எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு. ஸோ நிறைய மெசேஜஸ் இருக்குது இதில்.
ம்.
ஸோ எல்லாருமே தேட்டரில் வந்து தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓடிடி ரிலீஸ் ஆகிற வரையும் வெயிட் பண்ணாமல் இப்போ வந்து பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ரஞ்சித் அவர்களின் படம் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த படத்தில் என்ன மையக்கருத்தா?
அதுதான் நான் சொன்னேன்ல, லைக் நிறைய மெசேஜஸ் இருக்குங்க. லைக் வந்து பாலிடிக்ஸும் இருக்குது, சர்க்காஸ்டிக்காக ஒரு லைக் இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு, லைக் உலகத்தில் என்ன நடந்துகிட்ருக்கு, மக்கள் எப்படி இருக்காங்க, ஒரு மக்கள் வந்து பேராசைப்பட்டாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்ச்சி இருக்குது.
ம்.
ஸோ நிறைய மெசேஜஸ் இருக்குது. லைக் வந்து அப்போத்துலேருந்து இப்போ வரையும் மக்கள் எப்படி இருக்காங்க, ஒரு அடிமைத்தனம், அப்புறம் நம்மளுக்கு மேலே இருக்கவங்க எப்படி நடத்துகிறாங்க, ஸோ எல்லாமே இன்க்ளூடடாக தான் இது. இந்த காலத்து வரையும் அது கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ மக்களுக்கு ஒரு நல்ல மெசேஜாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். சரி மேம், இவர் ரஞ்சித் அவர் படம்னாலே ஒரு சமூகம் சார்ந்து எடுப்பார் அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் வைக்கிறாங்க. இந்த படம் வந்து அந்த மாதிரி ஒரு சமூகம் சார்ந்தவங்க மட்டும் பார்க்குற மாதிரி இருக்குமா, இல்லை பொதுவாக தமிழக மக்கள் எல்லாருமே பார்க்குற மாதிரி இருக்குமா?
இல்லை, எல்லா மக்களும் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. மீன்ஸ் ஒரு ஃபேமிலி ஸ்டோரியாகவும் இருக்குது, லைக் ஃபேமிலியில் எப்படி இருக்கணும் அப்படின்னும் இருக்குது. அண்ட் எல்லாருக்கும் ரிலேட்டடாக இருக்குது உலகத்தில் உள்ள.
ரிலேட்டடாக தான் இருக்குது.
நம்ம
மெயினாக குடும்பத்தோடு வந்து பார்க்கலாமா எப்படி மேம்?
குடும்பத்தோடு பார்க்கலாம் எல்லாமே. லைக் அதான் சொல்கிறேன்ல, லைக் எல்லோரும் பார்க்குற மாதிரி தான் இருக்குது மூவி. ஸோ தனிப்பட்ட மக்கள் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை, ரொம்ப வல்கராக எதுவுமே கிடையாது.
Okay okay.
ஸோ எல்லாமே அது கண்டினியூஸாக ஃபஸ்ட் ஹாஃப்லேருந்து செகண்ட் ஹாஃப் வரையும் நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ நிறைய மெசேஜஸ் டெலிவர் ஆயிருக்கு, எனக்கு அது பிடிச்சிருக்கு.
அண்டு கிளைமேக்ஸ் சூப்பராக இருக்குது. லைக் வந்து சர்க்காஸ்டிக்காக முடிச்சிருக்காங்க. பேராசைப்பட்டா பெரு நஷ்டன்ற மாதிரி முடிச்சிருக்காங்க.
ஓகே மேம், ரஞ்சித் அவர்களுடைய கரியரில் நிறைய படம் பண்ணியிருக்காங்க. மற்ற படங்கள் கூட இதை கம்பேர் பண்ணலாமா? இந்த படம் எப்படி இருக்குது?
இல்லை, இந்த படம் கூட கம்பேரே பண்ண முடியாது மற்ற படம். என்னை பொறுத்தவரையும் மற்ற படம் கூட கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் இது அவார்டு வின்னிங்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Thank you.
Thank you.
2000 வருஷமாக எங்களை வந்துட்டு எல்லா படங்களையும் வந்து அடிமையாக தான் காமிச்சிருக்காங்க. ஒரு ஜமீன்தார் வந்து குதிரையில் வருவார், ஒரு சீன், அந்த சீனை வைக்க தேவையில்ல, அப்படியே கை கட்டிக்கிட்டு ஒரு வயலில் வேலை பார்ப்பாங்க. அவர் வந்து துண்டு எடுத்து அந்த துண்டு போட்டவங்கெல்லாம் இன்றைக்கி ஹீரோவாக காமிச்சிருக்காரு எங்கள் அண்ணன் வந்துட்டு பா ரஞ்சித் அவர்கள். அதே போல் இந்த படம் வந்துட்டு மிக அற்புதமாக அந்த தங்கலான் எங்களை வந்துட்டு நாங்கள் அறிவாளியாகவும் நல்ல திறமசாலியாகவும் இருக்கிற எங்களை வந்துட்டு எப்படி பயன்படுத்தணும்னு மட்டும் அந்த அறிவற்றவர்களுக்கு நல்லா தெரியுது. அதை எங்களை வந்து நல்லா பயன்படுத்துகிறாங்க. அதை தான் அண்ணன் வந்து படத்தில் வந்துட்டு அவ்வளோ அற்புதமாக காமிச்சிருக்கிறாரு. இயக்குனர் அந்த பிரவீன் காந்தின்னு ஒருத்தர்லாம் இருக்கார். எதுக்கு பேசுகிறானே தெரில. அவர் என்ன படம் எடுத்தான்னு எங்களுக்கு இன்னும் இப்பவும் தெரில. சும்மா ஒரு யூடியூப் சேனலில் உட்கார வச்சுட்டு சும்மா பேசிங்க பாரஞ்சித் வேஸ்ட்டு. அதே போல் அண்ணன் வெற்றிமாறன், அண்ணன் மாரி செல்வராஜ் பாரஞ்சித்தை விமர்சனம் செய்வதற்கு ஒரு தகுதி வேணும். இப்பவும் கரெக்டானாலும் சும்மா வந்துட்டு போகிற போக்கிலெல்லாம் வந்து விமர்சனம் செய்யவே கூடாது. ஒரு தகுதி இல்லாமல் பேசுகிறவங்க என்ன படம் எடுத்தான். அதே போல் பாரஞ்சித் அண்ணன் இப்போ எடுத்து இருக்கிற மாதிரி ஒரே ஒரு சீன் மட்டும் எடுத்துட சொல்லுங்க. பாரஞ்சித்தை விமர்சனம் செய்கிறவங்க ஒரே ஒரு சீன் எடுத்துட்டா நாங்கள் அதுக்கப்புறம் படம் பார்க்குறதே விட்டுறோம். ஒரே ஒரு சீனு, இந்த பிரவீன் காந்தி, இந்த பேரரசு சும்மா கத்துறான், திருவண்ணாமலை அண்ணாமலைலாம் பேர் வச்சு ஊருக்கார பேரை வச்சு எடுத்தவன் இன்றைக்கி ஊர் பேருன்னா வந்தவாசின்னு எடுக்க சொல்லுங்கள், இல்லை காஞ்சிபுரம்னு எடுக்க சொல்லுங்கள். விட்டு சும்மா வந்து விமர்சனம். நீ விமர்சனம் செய்யணும் தகுதியோடவா? வெற்றிமாறனை விமர்சனம் பண்ணுறது உனக்கு என்ன தகுதி இருக்குது? பிரவீன் காந்திக்கெல்லாம் அவருடைய படத்தை நீங்கள் பார்த்துருக்கிறியா? ஃபஸ்ட்டு இந்த படத்தை வந்து பார்த்துட்டு சீன்லாம் எப்படி எடுக்கணும்னு கற்றுக்க சொல்லுங்கள்.
இவர் அரசியல் தலைவர் சீமான் அவர்களும் இந்த படம் வந்து ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க, ஆதி தமிழ் குடிகளோட வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக காமிச்சிருக்காங்கன்னு பாராட்டியிருந்தார் நேற்றைய தினம். அந்த அளவுக்கு இருக்கா, எப்படி இருக்கு?
கண்டிப்பாக சீமான் அண்ணன் வந்துட்டு அவர் பேசுறது கரெக்டாக தான் இருக்குது. அவர் பாராட்டி பேசுனது தான் நான் கூட பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் தனுஷ் சாரும் பாராட்டி பேசியிருக்கிறாரு, அதையும் பார்த்தோம். படம் வந்து அந்த ஆதி காலத்தில் எப்படி கஷ்டப்பட்டோம். இப்போ ஆவுன்னா இந்த மாட்டுக்கறி பிரச்சனையை வேறு எடுத்துக்கிறானுங்க. அந்த காலத்தில் வந்துட்டு அங்கே நாங்கள் வந்து அடிமையாக, எங்களை அடிமை கிடையாது, எங்களை வந்து அடிமைப்படுத்தினாங்க. வெள்ளைக்காரனே துண்டுறான் மாட்டுக்கறியை. எருமாடு ஒன்று காட்டுறாப்புல அண்ணன் ரஞ்சித் அண்ணன் பக்காவாக காமிச்சிருப்பாப்புல. அது அந்த காலத்தில் எங்களுக்கு மாட்டுக்கறி அரசியல்லாம் பேசப்படல.
இந்த படத்துலேயும் மாட்டுக்கறி அரசியல் பேசப்படுதா?
இது வந்து 2000 காலமாக நாங்கள் சாப்பிட்றது தான் இதெல்லாம் வந்துட்டு. இந்தியாவிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு சமூகம். சாப்பிட்ற உணவை நாங்கள் காட்டினா மறைவாக துண்டு போகிறத நாங்கள் நேர்மையாக துண்டு போகிறோம். அவள் தான். இதை ஒன்றுமே இல்லை. அந்த இடத்துல வந்துட்டு பஞ்சம் பசியெல்லாம் இருந்தது. அப்போ சாப்பிட்டோம். அந்த காலத்தில் சாப்பிட்டு தானே ஆகணும். அங்கே பூனை வந்தாலும் தான் சாப்பிட்ருப்போம். அந்த காலத்தில் சாப்பிட்டு தான் நாங்கள் காமிக்கிறோம். ஆவுனா மாட்டுக்கறி சாப்பிட்றான்றான். அதில் இந்த அர்ஜுன் சம்பந்தம் ஒரு அவன் லூசுலேயே லூஸு அர்ஜுன் சம்பத்துன்னு அவனை மாட்டுக்கறி சாப்பிட்றான் தமிழ் இல்லை. அப்போ நாங்கள்னா யார்? ஆங்கிலம்னா சொல்லு, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
படம் எப்படிக்கா இருந்துச்சு?
ஓகே.
படம் எப்படி இருந்துச்சு? படம் எப்படி இருந்துச்சு? படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. பரவாயில்ல, ஒரு தடவை பார்க்கலாம்.
ஒரு தடவை.
ஆமாம், விக்ரம் கோசம் ஒரு தடவை பார்க்கலாம்.
விக்ரம் கோசம்.
ஆமாம்.
பா ரஞ்சித்துக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருப்பாங்களா?
இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு அந்த இதெல்லாம் பண்ணல. விக்ரம் கோசம் பார்க்கலாம். நான் அவர் நடிப்பு, அந்த கெட்டப் மாற்றினது, கஷ்டப்பட்டு நடிக்கிறாள், அதுக்கோசம் ஒரு தடவை பார்க்கலாம். கதைலாம் ஒன்றுமே இல்லை அந்த அளவுக்கு.
ஒன்றுமே இல்லை.
கதை இல்லை. ஒரு
ரஞ்சித்தோட முந்தைய படங்களோட இது ஓகேவா இல்லை அதை விட?
இல்லை, அது மாதிரி வரல. அது பா ரஞ்சித் வந்து அந்த கதை வந்து அவர் ஜாதி ரீதியாக பண்ணுவாங்க, கேஸ்ட் ரீதியாக வரல. பட் ஆனால் இது பழைய காலத்து படமாக எடுத்திருக்காங்க. ஒரு கோல்டு சம்மந்தமாக ஒரு இங்கிலீஷ் படம் கலந்த மாதிரி எடுத்திருக்காங்க. பட் ஆனால் ரொம்ப ஒரு தடவை பார்க்கலாம் ஜஸ்ட்.
இவர் பா ரஞ்சித் படம் ஒரு சமூகம் சார்ந்திருக்கிற மாதிரி இருக்கும்னு ஒரு விமர்சனங்கள் இருக்குது. இது பொதுவான ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாமா இல்லை எப்படி?
இல்லை, இது அந்த மாதிரி எடுத்துக்கவே முடியாது. இது வேறு மாதிரி கதையே வேறு மாதிரி எடுத்திருக்காங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இங்கிலீஷ், அதாவது மேக்னஸ் கோல்டுன்னு ஒரு பழைய இங்கிலீஷ் படம் வந்தது, அது மாதிரி எடுத்திருக்காங்க. பட் ஆனால் பழைய காலத்து கதை கலந்த மாதிரி எடுத்திருக்காங்க. ஒரு தடவை பார்க்கலாம், விக்ரம் கோசம் ஒரு தடவை பார்க்கலாம்.
நன்றி நன்றி. படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பராக இருக்குது.
எதனால நல்லா இருக்குன்றீங்க?
எல்லா சீனுமே நல்லா இருந்துச்சு. பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி சூப்பராக இருந்துச்சு.
அப்படிங்களா? பா ரஞ்சித்துக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த படங்களோட இது பெட்டராக இருக்கா இல்லை?
பெட்டராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு.
அப்படிங்களா? கிளைமேக்ஸ் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு. குடும்பத்தோட வந்து பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
சரி, ஓகே, thank you. படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா தான் ப்ரோ இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
ப்ரோ, படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருக்கு.
படம் எப்படி இருந்துச்சு? படம் எப்படிமா இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? போர் அடிக்காம போச்சா?
போச்சு போச்சு.
ஐயா, படம் எப்படி இருந்துச்சு?
வாட்சபிள், நல்லா இருக்கு.
படம் எப்படி படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்து, நல்லா இருந்து.
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படிங்க இருந்துச்சு? நான் படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி போர் அடிக்காம போச்சா?
நல்லா இருந்துச்சுண்ணா. ஆ, விக்ரம் ஆக்டிங் நல்லா இருந்தது.
இந்த படம் எப்படி இருந்துச்சு?
பரவாயில்ல.
போர் அடிக்காம போகுதா?
போகுது.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
நல்லா இருந்துச்சு படம், நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ஆடியன்ஸ் வந்து பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
அக்கா, படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்கு.
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு, செம்ம.
சூப்பர்ண்ணா.
சூப்பரா.
நல்லா டிஃப்ரெண்ட் அட்டம்ப்ட்டு. ஆஸ் யூஷுவல் ரஞ்சித்தோட டச்சு பயங்கரமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து சூப்பர் ஸ்டிஷஸ் மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். பிளாக் மேஜிக் மாதிரி நிறைய பார்த்தோம். பட் ஆனால் அது ஆடியன்ஸ் யாருமே வந்து அது வந்து ரொம்ப டிஸ்ட்ராக்ட் பண்ணாமல், ரொம்ப ஃபோனை பார்க்காம அப்படியே ஸ்க்ரீன்லேயே இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு அட்டம்ப்டாக போர் அடிக்காமல் போகுது.
போர் அடிக்காம போகுது.
அதாவது கமர்ஷியலாக எதிர்பார்த்து வராதிங்க, ஓப்பன் மைண்டடாக வந்ததுன்னா படம் ரொம்ப நல்லா அட்டாச்.
இந்த படத்துக்கு போகலாமா வாழலாமா இது ஒர்த்தா ஒர்த்து இல்லையான்னு யோசிக்கிற ஆடியன்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
போகலாம். நான் இப்போது அப்படியே ஒரே லீனியராக வந்த படத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக அட்டம் இது. ஆமாம், நல்லாயிருக்கு.
ரஞ்சித்தோட மற்ற படங்களோட இது கம்பேர் பண்ணும்போது இது எப்படி இருக்கு? மற்ற படங்களோட ஓகேவா இல்லை?
மற்ற என்ன பண்ணுவேன்னா, அந்த தீண்டாமை பற்றி பேசுவார் இல்லையா, அந்த டச் இருக்குது. அதே மாதிரி பார்த்தா நிறைய வந்து இந்த லேண்டு, நிலம் நம்ம உரிமையெல்லாம் சொல்லுவார்ல, ஸோ அது இதுலேயும் இருக்குது. பட் என்னென்னா வந்து இந்த மாதிரி யோசிச்சு எடுத்திருப்பா. அது கேஜிஎஃபோட இதோட ரியல் ஸ்டோரி தான் சொல்கிறாங்க இது. ஆனால் அது ரொம்ப நல்லா, எப்படி சொல்கிறது, டிஃப்ரெண்ட் டச்சில் வந்து எழுதியிருக்காரு அப்படின்றது ஒரு ரொம்ப செம்ம அட்டம்.
இப்போ ரஞ்சித் படம்னாலே ஒரு சமூகம் சார்ந்த படம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இது பொதுவாக ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து பார்க்கலாமா இல்லை?
கண்டிப்பாக பார்க்கலாம்ண்ணா, கண்டிப்பாக பார்க்கலாம். நிறைய ரொமான்டிக் டச்லாம் நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அந்த அந்த இந்த அந்த குடிமக்கள்லாம் இருக்காங்கள்ல, அந்த அந்த காட்டில் சார்ந்து வாழ்கிறவங்களாம், ஸோ அவங்களோட சும்மா அந்த கெட்டப்பில் காட்டு போகணும் அப்படின்றத அது இல்லாமல் ரொம்ப டீட்டெயிலாக அவங்க ஒரு அன்றாட வாழ்க்கையில் எப்படிலாம் வாழ்வாங்கன்ற டச் நிறைய சூப்பராக இருந்தது.
போர் அடிக்காமல் இந்த
கண்டிப்பாக நான் சூப்பராக இருந்தது படம், சூப்பராக. ஐ மீன் பார்ட் 2வும் இருக்குது, ஒரு ரூமர் கிளம்பிச்சு. பட் அதுக்கு லீடு கொடுத்துருக்க மாதிரி தெரியுது. அந்த வந்தாலும் நல்லா தான் இருக்கும், நல்லா தான்.
சரிங்க ப்ரோ, இப்போ ஒரு Honest ஆக ஒரு 10 மதிப்பெண்க்கு இவ்வளோ மதிப்பெண் கொடுக்கணும் இந்த படத்துக்கு அப்படின்னா ஒரு Honest ரிவ்யூவாக எவ்வளோ கொடுப்பீங்க?
8 கொடுக்கலாம்ண்ணா.
8 கொடுக்கலாம். சரி, நன்றி.
Thank you.